ஓம் சாந்தி. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை, நினைவு யாத்திரையினால் தான் உங்களுடைய சம்பாத்தியம் சேமிப்பாகிறது. நீங்கள் நஷ்டத்திலிருந்து லாபத்தில் வருகிறீர்கள். உலகிற்கு அதிபதி ஆகிறீர்கள். கேள்வி: சத்தியத்தின் தொடர்பு உயர்த்தும், தீய தொடர்பு வீழ்த்தும். இதன் பொருள் என்ன? பதில்: குழந்தைகளாகிய உங்களுக்கு சத்தியத்தின் தொடர்பு, அதாவது தந்தையின் தொடர்பு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு முன்னேறும் கலை ஆகிவிடுகிறது. ராவணனின் தொடர்பு தீய தொடர்பாகும். அவருடைய சகவாசத்தினால் நீங்கள் கீழே விழுகிறீர்கள். அதாவது ராவணன் உங்களை மூழ்கடிக்கிறான். தந்தை கரையேற்றி அழைத்து செல்கிறார். தந்தையினுடையது அற்புதம் என்னவென்றால், ஒரு நொடியில் எப்பேற்பட்ட சகவாசம் அளிக்கிறார் என்றால் அதன் மூலம் உங்களுக்கு கதி சத்கதி ஆகிவிடுகிறது. எனவே அவர் மந்திரவாதி என்றும் அழைக்கப்படுகிறார். ஓம் சாந்தி. குழந்தைகள் நினைவில் அமர்ந்துள் அமர்ந்திருந்தார்கள். இதற்கு நினைவு யாத்திரை என்று கூறப்படுகிறது. யோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். தந்தையை நினைவு செய்யுங்கள். அவர் ஆத்மாக்களின் தந்தை, பரம்பிதா பதீத பாவனர் ஆவார். அந்த பதீத பாவனரைத்தான் நினைவு செய்ய வேண்டும். தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விடுத்து ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் இறந்தால் உலகமே இறந்தது போல என்று கூறுகிறார் அல்லவா? தேகத்துடன் சேர்த்து தேகத்தின் அனைத்து சம்பந்தங்கள் எவையெல்லாம் இருக்கிறதோ, அந்த கண்களுக்கு தென்பட்டு கொண்டிருக்கிறதோ அவற்றை நினைவு செய்யாதீர்கள். ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவங்கள் எரிந்து சாம்பலாகிவிடும் என்று கூறுகிறார். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் மறந்து விடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். அவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுக்கிறார்கள். ஒன்று காமவாள் செலுத்தும் பாவம் செய்கிறார்கள், மற்றொன்று பாவம் என்ன செய்கிறார்கள்? எந்த ஒரு தந்தை அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளலாக இருக்கிறாரோ, குழந்தைகளுக்கு எல்லையில்லாத சுகம் அளிக்கிறாரோ, அதாவது சொர்க்கத்தின் அதிபதியாக ஆக்குகிறாரோ, அவரை சர்வவியாபி, எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார் என்று கூறிவிடுகிறார்கள். இது பாடசாலையாகும். தந்தையைத்தான் பரமாத்மா என்று கூறுகிறார்கள். அவருடைய உண்மையான பெயர் சிவன் ஆகும். பகவான் என்று எந்த தேகதாரிக்கும் கூறப்படுவதில்லை.
அவர் நிராகாரமான சிவனே ஆவார். அவருக்கு சிவராத்திரி கொண்டாடுகிறார்கள் என்றால் அவசியம் வருகிறார் அல்லவா? ஆனால் நான் உங்களைப் போல பிறவி எடுப்பதில்லை என்று கூறுகிறார். நான் சரீரத்தை கடனாக எடுக்க வேண்டி வருகிறது. எனக்கென்று உடல் கிடையாது. ஒரு ஒருவேளை அவ்வாறு இருந்திருந்தார் என்றால் அதற்கு பெயர் இருந்திருக்கும். பிரம்மா என்ற பெயரை இவருடையதாகும். இவர் சந்நியாசம் செய்தார். அப்பொழுது பெயர் பிரம்மா என்று வைக்கப்பட்டது. நீங்கள் பிரம்மகுமார் பிரம்மகுமாரி ஆவீர்கள். இல்லை என்றால் பிரம்மா எங்கிருந்து வந்தார்? பிரம்மா சிவனின் மகனாவார். சிவபாபா தனது குழந்தைகளாகிய பிரம்மாவிற்குள் பிரவேசம் செய்து உங்களுக்கு ஞானம் கொடுக்கின்றார். எவ்வளவு தெளிவாக புரிய வைக்கிறார் பாருங்கள். நான் அனைவருக்கும் சத்கதி அளிப்பவன் ஆவேன் என்று தந்தை கூறுகிறார். மனிதர்கள் மனிதர்களுக்கு சத்கதி செய்ய முடியாது. ஏனெனில் அவர்கள் விகாரத்தில் பிறக்கிறார்கள். மேலும் தந்தை வந்து அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்திக்கான வழிகாட்டுகிறார். ராஜயோகம் கற்றுத்தந்து உங்களுக்கு ராஜயோக பதவியை கொடுக்கின்றார். ஆகவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரதானம் ஒவ்வொரு நேரமும் கடைசி நேரம் என புரிந்து சதா எவரடியாக இருக்கக்கூடிய தீவிர புருஷார்த்தி ஆகுக. ஸ்லோகன்: சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்வது கோபத்தின் அம்சமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா காமச்சிதை, ஞானச்சிதை இந்த இரண்டினுடைய வித்தியாசத்தை கூறுகிறார். பக்தியில் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். தந்தை வந்து உங்களை ஏறும் கலையில் முன்னேற்றுகிறார். தந்தை வந்து மனிதனை தேவதையாக ஆக்குகிறார். அப்பொழுது அனைவருக்கும் நன்மை ஆகிறது. இப்பொழுதோ எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். மீதி யாரெல்லாம் இன்னும் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து கொண்டே இருப்போ இருக்கிறார்கள். எதுவரையும் நிராகாரி உலகத்தில் இருந்து எல்லா ஆத்மாக்களும் வந்து கொண்டு இருப்பார்களோ அதற்குள் நீங்கள் தேர்வில் கூட வரிசை கிரமமாக தேர்ச்சி அடைந்து கொண்டே செல்வீர்கள். இதற்கு ஆன்மீக கல்லூரி என்று கூறப்படுகிறது. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு கற்பிக்க வருகிறார். ராவணராஜ்யம் வந்த உடனேயே பின் சரீரம் விட்டு அபவித்திரமான ராஜா ஆனீர்கள். மேலும் தூய்மையான தேவதைகளுக்கு முன்னால் தலை வணங்க முற்பட்டீர்கள். ஆத்மாதான் பதீதமாக அல்லது தூய்மையானதாக ஆகிறது. ஆத்மா பதீதமாக இருக்கும் பொழுது சரீரம் கூட பதீதமாக இருக்கிறது. உண்மையான தங்கத்தில் கலப்படம் செய்யப்படும் பொழுது கலப்படம் உடையதாக நகை கூட ஆகிவிடுகிறது. இப்பொழுது ஆத்மாவிலிருந்து துரு எப்படி நீங்கும்? யோக அக்னி வேண்டும். அதன் மூலம் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகிவிடும். ஆத்மாவில் வெள்ளி, செம்பு மற்றும் இரும்பு படிந்துள்ளது.
இதுதான் துரு ஆகும். துரு எப்படி நீக்குவது? யோக அக்னி மூலம். ஞான சிதையில் அமர்ந்துள்ளீர்கள். இதற்கு முன்பு காம சிதையில் இருந்தீர்கள். தந்தை ஞான சிதையில் அமர்த்துகிறார். ஞானக்கடலான தந்தையின்றி வேறு யாரும் ஞான சிதையில் அமர்த்த முடியாது. மனிதர்கள் பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு பூஜை செய்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் யாரை பற்றியும் அறியாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் அனைவரை பற்றியும் அறிந்துள்ளீர்கள். நீங்கள் அனைவரும் தேவதை ஆகிறீர்கள். பின் பூஜையின் விஷயமே முடிந்து போய்விடுகிறது. ராவண ராஜ்யம் ஆரம்பமாகும் பொழுது பக்தி ஆரம்பமாகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை தெய்வீக சம்பிரதாயத்தினர், அசுர சம்பிரதாயத்தினர் என இரண்டு வகை மக்கள் இருக்கிறார்கள். அதை பற்றி தந்தை கூறுகிறார். பாருங்கள், தந்தையைத்தான் பரமாத்மா என்று கூறுகிறார்கள். அவருடைய உண்மையான பெயர் சிவன் என்பதாகும். பிறகு நிறைய பேர் வைத்து விட்டுள்ளார்கள். எப்படி மும்பையில் பபுல்நாத் கோயில் உள்ளது, அதாவது முட்களின் காட்டினை மலர்களின் தோட்டமாக ஆக்குபவர் ஆவார். அவருடைய உண்மையான பெயரே ஒரே ஒரு சிவன் என்பதாகும். இந்த பிரம்மாவுக்குள் பிரவேசம் செய்கிறார் என்றாலும் கூட பெயர் சிவன் என்பதே ஆகும். நீங்கள் இந்த பிரம்மாவை நினைவு செய்ய வேண்டியதில்லை. இவரோ தேகதாரி ஆவார். நீங்கள் விதேகி தேகமற்றவர் நினைவு செய்ய வேண்டும். தேகமற்றவரை தான் நினைவு செய்ய வேண்டும். உங்களுடைய ஆத்மா பதீதமாக தூய்மையற்றவராக ஆகிவிட்டுள்ளது. அதை பாவனமாக்க வேண்டும். மகான் ஆத்மா பாவ ஆத்மா என்று கூறவும் செய்கிறார்கள். மகான் பரமாத்மா என்று கூறுவதில்லை. தங்களை பரமாத்மா அல்லது இறைவன் என்றும் கூற முடியாது. மகாத்மா பவித்ர ஆத்மா என்று கூறுகின்றார்கள். சன்னியாசிகள் சந்நியாசம் செய்கின்றார்கள். எனவே பவித்ர ஆத்மா ஆவார்கள். அவர்கள் கூட அனைவரும் புனர்ஜென்மம் எடுக்கிறார்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். தேவதாரிகள் அவசியம் புனர்ஜென்மம் எடுக்க வேண்டி வருகிறது. மேலும் அவர்கள் தேவதையோ இவ்வாறு செய்வதில்லை. அவர்களும் என்றைக்கும் தூய்மையானவர்கள். தந்தை இப்பொழுது உங்களை அசுரனிலிருந்து தெய்வீகமானவராக ஆக்குகிறார். தெய்வீக குணங்களை தாரணை செய்வதால் தெய்வீக சம்பிரதாயத்தினர் ஆவீர்கள். தெய்வீக சம்பிரதாயத்தினர் சத்தியுகத்தில் இருப்பார்கள். அசுர சம்பிரதாயத்தினர் கலியுகத்தில் இருக்கிறார்கள்.
இப்பொழுது இருப்பது சங்கம யுகம். இப்பொழுது உங்களுக்கு தந்தை கிடைத்துள்ளார். இப்பொழுது நீங்கள் மீண்டும் அவசியம் தெய்வீக சம்பிரதாயத்தினர் ஆக வேண்டும் என்று கூறுகிறார். நீங்கள் தெய்வீக சம்பிரதாயத்தினராக ஆவதற்காகவே இங்கு வந்துள்ளீர்கள். தெய்வீக சம்பிரதாயத்தினருக்கு அளவற்ற சுகம் இருக்கும். இந்த உலகம் இம்சையானவர்களுடையது என்று கூறப்படுகிறது. தேவதைகள் அகிம்சையானவர்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி.
உன்னாலே பாபா உயர்ந்தேனே நானும் என் மனதார நன்றி சொல்வேன் இந்நாளும். உன்னாலே பாபா உயர்ந்தேனே நானும் என் மனதார நன்றி சொல்வேன் இந்நாளும். தாய்க்கெல்லாம் தாயே நானுந்தன் சேயே, தாய்க்கெல்லாம் தாயே நானுந்தன் சேயே. உன்னால் எல்லாமே அடைந்தேன் அடைந்தேன். உன்னாலே பாபா உயர்ந்தேனே நானும் என் மனதார நன்றி சொல்வேன் இந்நாளும். உயிர் உள்ளவரை நான் செய் நன்றி மறவேன். உயிர் பிரிந்த பின்னும் உனை பிரிய மாட்டேன். காலங்கள் மாறும், அதன் காட்சிகள் மாறும். எது மாறும் போதும் நான் மாற மாட்டேன். உன் புகழை பாட உடல் நானும் எடுத்தேன். நீ செய்த உதவியை ஒரு நாளும் மறவேன். தாய்க்கெல்லாம் தாயே நான் உந்தன் சேயே, உன்னாலே எல்லாமே அடைந்தேன் அடைந்தேன். உன்னாலே பாபா உயர்ந்தேனே நானும், என் மனதார நன்றி சொல்வேன் என்னாலும். நான் கல்லாக இருந்தேன், கனியாக செய்தாய். முள்ளாக இருந்தேன், என்னை மலரச் செய்தாய். நான் உதவாத பொருள் என்று உலகம் நினைக்க, உயர்வான ஆத்மா நீதானே என்றாய். உயர்வான ஆத்மா நீதானே என்றாய். அழியாத செல்வம் அளவின்றி கொடுத்தாய். என் சுமைகள் எல்லாமே நீ வாங்கிக் கொண்டாய். பாபா உன் ஒளியாலே இருள் விலகி ஓடும். எப்போதும் உனையே என் மனதும் நாடும். கண்ணாலே காண்பவை அழிந்தேதான் போகும். மனதாலே காணும் உன் நினைவே வாழும். பொன்னான உலகம் எனக்காக தந்தாய். மாறாத உலகை நீ மாற்ற வந்தாய். தாய்க்கெல்லாம் தாயே நான் உந்தன் சேயே, உன் ஒருவனால் தான் அடைந்தேன் எல்லாமே. உன்னாலே பாபா உயர்ந்தேனே நானும், என் மனதார நன்றி சொல்வேன் என்னாலும். உன்னாலே பாபா உயர்ந்தேனே நானும், என் மனதார நன்றி சொல்வேன் என்னாலும்.